ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
தவக்காலம் அழைப்பது பள்ளத்தாக்குகளை உருவாக்க அல்ல, சொல்லுக்கும் செயலுக்கும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பாலங்களை ஏற்படுத்ததான் தவக்காலம். ஆக தவக்காலம் உறவுகளை சரி செய்து கடவுளுடைய இரக்கத்தை, அருளை, ஆசிரை, அன்பை பெறுவதற்கான அற்புதமான காலம் தவக்காலம். தவக்கால தவ முயற்சிகள் அதற்கு உதவியாக அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். இன்றைய நாளுடைய இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக கடவுளுடைய அற்புதமான வார்த்தை எனக்கு, உங்களுக்கு, நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிந்தனை பகிர்வோடு செயல்படுத்த ஒரு வாய்ப்பும் அழைப்பும். இன்றைய நாளுடைய நற்செய்தி வாசகம் இவ்வாறு தொடங்குகிறது. பரிசேயர்கள் சதுசேயர்களுடைய நெறியை விட உங்கள் நெறி சிறந்ததாக இருக்கட்டும், இல்லையெனில் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. பரிசேயர்களுடைய நெறி, நெறி என்றால் லைஃப் ஸ்டைல் இல்லையா? பரிசேயர்களுடைய நெறி அல்லது சதுசேயர்கள் நெறியை விட உங்கள் நெறி. அப்போ அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், பரிசேயர்களுடைய நெறி, சதுசேயர் நெறி. அப்படி என்றால் அவர்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள் அப்படி நாம் சிந்திக்கின்ற பொழுது, பரிசேயர்கள் சதுசேயர்கள் சட்டத்தை மட்டுமே மையப்படுத்தி வாழ்ந்தார்கள். The rules and regulations is so important. That is only important. அடுத்ததாக வாழ்க்கை எப்படி வேணாலும் வாழலாம், ஆனால் வழிபாடு முக்கியம். வாழ்க்கை எப்படி வேணாலும் வாழலாம், பட் the liturgy, வழிபாடு is very important. ஆனால் வாழ்க்கை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக சடங்கு, சம்பிரதாயம், வழிபாடு, சட்டம், இதற்கு மட்டுமே முதன்மையான இடம். பிறகு வெளிவேடத்தனமான வாழ்க்கை சூழல். ஸோ இப்படி வாழ்கின்ற பரிசேயர்கள் நிறைய விட உங்கள் நெறி சிறந்ததாக. ஆக நம்மை குறித்தவரை நாம் தூய ஆவியை மையப்படுத்தி வாழ்வது, வாழ்க்கைக்கும் வழிபாட்டுக்கும் தொடர்பு உடைய மனிதர்களாய் மக்களாக நாம் வாழ்வது, இது ஒரு அழகான சிந்தனை. இந்த நாளுடைய இரண்டாவது சிந்தனை, ஒரு பிரச்சனையை நாம் எப்படி பார்க்கின்றோம், ஆனால் இயேசு எப்படி பார்க்கிறார். நாம் பிரச்சனையை மேலோட்டமாக பார்ப்போம், ஆனால் இயேசு அந்த பிரச்சனைக்குரிய வேர் என்ன என்பதை ரொம்ப அழகாக சுட்டி காண்பிக்கிறார். இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கொலை செய்யாதீர்கள், கொலை செய்தால் தண்டனைக்கு தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள் என்று பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது. ஆனால் கொலைக்கு காரணமான கோபம் கொள்ளாதீர்கள். ஆக கோபமே கடவுளுடைய தண்டனைக்கு தீர்ப்புக்கு உள்ளாவார்கள். ஆக கோபங்கள் அது நம்முடைய அடுத்தடுத்த நகர்வை நகர்த்தி செல்லும். ஆகவே சினம் கொள்ளாதீர்கள், கோபத்தின் வழியாக உறவுகளை இழக்காதீர்கள். இன்றைய நாளுடைய நற்செய்தி. மூன்றாவதாக நம்முடைய நல் உறவை வலுப்படுத்த ஒரு அழகான சிந்தனை. யாரோடாவது நம் மனத்தாங்கல் இருந்தால் நீங்கள் காணிக்கை செலுத்த வருவதற்கு முன்பே சரி செய்துவிட்டு வாருங்கள். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, தவக்காலம் உறவின் பாலங்களை ஏற்படுத்த, உறவுகளை சரி செய்ய, நல் உறவோடு கடவுளோடு பிறரோடு நாம் வாழ்கின்ற மனிதர்களோடு நல் உறவுகளை ஏற்படுத்தி வாழ அழகான ஒரு வாய்ப்பு, அழைப்பு. இந்த நாளுடைய முதல் வாசகம், தீயவர்கள் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல, அவர்கள் கடவுளிடம் திரும்பி வர வேண்டும், மனமாற வேண்டும் என்ற ஒரு அழகான அழைப்பு. ஆக தவக்காலம் என்பது மனம் திரும்புதலுக்கான ஒரு அழகான காலம். ஆக இறைவனுடைய இரக்கத்தை நாம் பெறுவோம், நிலை வாழ்வுக்குரிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். நல் உறவுகளை பெறக்கூடிய புதுப்பிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் தவக்காலம் அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் நம் தவ முயற்சிகள் வழியாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.